ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ புள்ளி ஜான்சன் புள்ளி புள்ளி புள்ளி. இன்றைக்கி என்ன வேலைன்னா மரம் வெட்டும் வேலை. அப்புறம் தென்னை மரத்தை சுத்தம் செய்ய சொன்னாங்க. காலையிலே வண்டியை எடுத்துகிட்டு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு நேராக தூத்துக்குடியை பார்த்து வந்தாச்சு. தூத்துக்குடியில் புதிய பஸ் ஸ்டாண்டை தாண்டி நம்ம வேலை பார்க்க வேண்டிய வீட்டுக்கு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வேலைக்கு யாரெல்லாம் வந்தான்னா நான், அப்பா, ஜேசன் வந்தோம். இன்றைக்கி தூ மூணு தென்னை மரம் வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. க்ளீன் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா, தென்னை மரத்தில் மட்டை இருக்கும், காஞ்ச மட்டை, அப்புறம் இளநீ இருக்கும், தேங்காய், அதெல்லாம் வெட்டி கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. இதுதான் சுத்தம் செய்கிறது. அப்புறம் ரெண்டு தென்னை மரம் இருந்துச்சு. ரெண்டு தென்னை மரத்தை மேலே உள்ள கொலைகளை மட்டும் வெட்ட சொன்னாங்க. முதல்ல முழுமையாக வெட்ட சொன்னாங்க. அப்புறம் வீட்டுக்கார அம்மா வந்துட்டு, ஏய் அந்த மரத்தை வளர்க்க முடியுமா, நீங்கள் என்ன ஃபுல்லாக வெட்டுறீங்க, மேலே உள்ள கொப்பை மட்டும் வெட்டுங்கப்பா, அது போதும் அப்படின்ட்டாங்க. உடனே மேலே உள்ள கொப்பை வெட்டணும். எதுக்காக இதை வெட்டுறோம் அப்படின்னா, கீழே செடி ஏகப்பட்ட செடி இருந்துச்சு. தென்னை மரம் பக்கத்தில் இருக்கிறதுனால தென்னை மரம் ஒழுங்காக காய் போடலை. ஏன்னா சூரிய வெளி வெளிச்சத்தை ஃபுல்லாக இது எடுத்துக்கிடும் பார்த்துக்கோங்க. சூரிய ஒளி இல்லாமல் கீழே உள்ள செடிகள் மரங்கள் எதுவுமே வளராது. அதனால் தென்னை மரம் காய் வந்து சரியாக பிடிக்கலை. வேப்ப மரம் வைக்கும்போது இடம் வீதியாக இருந்தால் மட்டும் வைங்க, சின்ன இடத்துல வைக்காதீங்க. வச்சிங்கன்னா அது வந்து பல பாதிப்பை உண்டு பண்ணும். சின்ன இடத்துல நீங்கள் வைக்கும்போது சின்ன மரமாக பார்த்து வைங்க. சப்போட்டா மரம், சீத்தா மரம், செடி கொடி அந்த மாதிரி உள்ள மரத்தை வைங்க, அது நல்லது. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே செடியாக இருந்துச்சுப்பா. செடினா வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல். அவங்க வந்து தாசில்தாராக இருந்திருக்காங்க தூத்துக்குடியில். அவங்க ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக செடியாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தேன், ஆச்சரியமாக இருந்துச்சு. செடியை இந்த அளவுக்கு லவ் பண்ணி வளர்க்குறாங்க. அப்புறம் எல்லாமே கழிச்ச மட்டை, அப்புறம் செடி கொலை எல்லாமே ஒதுக்கி போட வேண்டியதெல்லாம் வெளியே தூக்கி ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே தூக்கி போட்டோம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் ரெண்டு குலை இருந்துச்சு, இளநீர் குலை. ஒன்றை மட்டும் வெட்ட சொன்னாங்க வீட்டுக்காரங்க. ஒன்றை வெட்டிட்டு அவங்களுக்கு ஒரு பத்து போல் கொடுத்துட்டு எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டக்குன்னு இவ்வளோ இளநீரை அடித்தோம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. வெயில் வேறு காலையில் அதிகம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, நீங்களே கத்திக்கம்பை வச்சு மட்டையெல்லாம் வெட்டாதீங்க. தென்னை மரத்தில் ஏறுறவங்கள கூப்பிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு நேரம் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா காய் பிடிச்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்மளே வெட்டினாச்சுன்னா நீங்கள் வந்து அது மட்டையை மட்டும் வெட்டி போடுவீங்களா, உள்ளே உள்ளதான் க்ளீன் பண்ணாமலாம் அது ஃப்ரீயாக காய் போட்டு ஃப்ரீயாக பிடிக்காது அந்த குலை வந்து, ஓகேவா. அப்புறம் தூத்துக்குடியில் வேளாங்கண்ணி மாதா கோயில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து வீட்டுக்காரங்க வந்து ஒரு பத்து செடி கொடுக்கணுன்ட்டு ஸோ ஃபாதர்கிட்ட சொல்லிருப்பாங்க போல். ஃபாதர் கேட்ட உடனே இன்றைக்கி ரிச்சா வண்டியை தூக்கிட்டு வந்து ஏற்றி அங்கே கொண்டு இறக்கியாச்சு.